வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற அசோதை மருமகளை கண்டு வந்து மனாட்டுப்புறம் செய்யுங்களோ அப்படின்னா யசோதாமாவுக்கு மாட்டு பண்ண வரப்போறாள்யோ, அதனால மனாட்டுப்புறம் நான் கிரமமா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேனா ரங்கப்பிரபோ ரங்கநாதாங்கிற. உடனே பெருமாள் ஆச்சரியமா அந்த ஆண்டாளை கொடுத்துடுற ஆதிசேட தர்ப்பத்திலேருந்து ஆண்டாள் ஜம் ஜல் ஜல் ஜல்னு இறங்கி வரா. பெருமாள் அசரீரி வாக்கா சொல்ற, நானே வரோம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து விவாகம் பண்ணிக்கிறோம்னு பெருமாள் உத்தரவு கொடுத்தாரு. உடனே ஆண்டாள் அழைச்சிட்டு போனார். ஆச்சரியமா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனா ஆண்டாள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கா, எப்ப உத்தரம் வரும் எப்ப உத்தரம் வரும் எப்ப பங்குனி உத்தரம் வரும்னு காத்துட்டு இருக்கா. பங்குனி உத்தரம் வரும்பொழுது அவருக்கு ஞாபகப்படுத்தணுமே, யார் போய் ஞாபகப்படுத்துவா அப்படின்னா வைனதேயர் கருடனை தூது அனுப்புறா. கருடனை அனுப்பி, கருடாம்சம் தானே பெரியாழ்வார், ஆழ்வார்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அம்சம், பெருமாளுடைய ஆபரணங்களுடைய அம்சம் சில ஆழ்வார்கள், சில ஆழ்வார்கள் நித்தியசூரிகளுடைய அம்சம். அந்த மாதிரி கருடாம்சம் பொருந்தியவர் தான் பெரியாழ்வார். அதனால பெரியாழ்வார் வைனதேயனை மனசுல தியானம் பண்ணிட்டு, நீதானப்பா அவர் பெருமாளுக்கு வாகனமா இருக்க, அவரை நீ அழைச்சின்னு வந்துடுன்னு சொல்ல, கருடாரூடனான எம்பெருமான் நம்முடைய ரங்கநாதர் அங்க எழுந்தருள பங்குனி உத்திரத்தன்னைக்கு அற்புதமாக விவாகம் நடந்தது. வைதிக பிரக்கிரியை எதுவும் குறையாதபடிக்கு பாணிக்கிரகணம் சப்தபதி பொறியிடுறது இப்ப எல்லாம் என்னென்ன கனவு கண்டாலோ ஆண்டாள் அந்த கனவுல எந்த விதமான குறையும் இல்லாதபடி நடந்தது, நடந்தேறியது அப்படிங்கிறத நமக்கு அற்புதமான சரித்திரத்தை புரிய வச்சிருக்கா. ஆண்டாளுடைய திருக்கரத்தை எடுத்து பெருமாளுடைய திருக்கரத்துல சேர்க்கிறாராம். இயம் சீதா மம சுதாம் சகதர்ம சரீசவ பிரதீச்சயைனாம் பத்ரந்தே பாணி கிருணீஸ்வ பாணினா. இயம் சீதா, சீதைக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகம் அது. அப்படியே கோதைக்கு போட்டுடலாம். இயம் கோதா மம சுதா சகதர்ம சரிதவ பிரதீச்சைனாம் பத்ரந்தே பாணிம் கிருணீஸ்வ பாணினா. இயம் கோதா மம சுதா சகதர்ம சரிதவ பிரதீச்சைனாம் பத்ரந்தே பாணிம் கிருணீஸ்வ பாணினா. பாணிங்கெண்ணேஸ்வ பாணினா அப்படின்னு பெருமான பிராட்டியுமா ஆண்டாள் ரங்கமன்னாராக இன்றளவும் நமக்கு சேவை கொடுத்துட்டு இருக்கா. அற்புதமான இந்த திருக்கல்யாண மகோத்சவத்தை யார் யார் இதுவரைக்கும் சிரவணம் பண்ணாலோ அவளுக்கு எந்த விதமான குறையும் இல்லாதபடிக்கு சரீர வியாதிகள்லாம் நிவர்த்தியாகி பந்துக்களுடைய அந்யோன்யம் எல்லாம் ஏற்பட்டு லோகமும் க்ஷேமா இருக்கணும். உச்சித காலத்துல மழைகள்லாம் பெஞ்சு எங்கேயும் வறட்சி இல்லாதபடிக்கு எல்லா எல்லா இடத்துலையும் ஜலத்தினுடைய சமிருத்தி, எதுவும் எதுலையும் குறைவில்லாம நீர் வளம் எல்லாமே சொல்றாளே ஆண்டாள். அந்த மாதிரி எல்லா விதமான வளமும் பெற்று இன்புறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பகவத் குணத்தை பூர்த்தி பண்ணிக்கிறோம். இந்த ஒரு மாச காலமும் அநேகம் பேர் எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணேன், அதுல பரம சந்தோஷம். எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதை ஏற்பாடு பண்ணவா, இந்த உற்சவத்தை நடத்துறவா செக்ரட்டரி சார்.